ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு மனமாற ஒரு வெற்றி செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பனிடத்திலே பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? இந்த அப்பன் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் முழுவதுமாக கேட்க முடிகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வேண்டுதல்களும் உனக்கு நிச்சயமாக பலித்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார், இந்த கருப்பன் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் என்று, அப்பன் எப்படி தினம் தினம் இப்பொழுதெல்லாம் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கு எல்லாம் முழுவதுமாக புரிந்துவிடும். என் பிள்ளையே, நீ நாள்தோறும் பூஜைகளை யாருக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் என்னை ஒருபோதும் நீ மறக்காமல் இருக்கின்றாய் அல்லவா? நான் உன்னிடத்தில் கேட்டதையும் கேட்காததையும் தினமும் எனக்கு அள்ளி கொடுக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ என் மனதிற்குள் நீங்காத இடத்தில் இப்பொழுது அமர்ந்து விட்டாய். என் பிள்ளையே, என் மீது நீ எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அதுபோல உன் மீது நான் எத்தனை அன்பு கொண்டிருக்கிறேன் என்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்பதை நான் பல சமயங்களில் உன்னிடத்திலே உணர்ந்து கொண்டேன். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய உன்னுடைய பண்பானது இந்த அப்பனுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால்தான் நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, மனமுருகி நீ என்னிடத்திலே கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடம் மனமுருகி கேட்டது, என்னிடத்திலே உனக்கு தந்தே தீர வேண்டும் என்று கேட்டது, உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல மாற்றங்களுக்கான தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடமிருந்து எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொண்டு சமயம் பார்த்து உனக்கு துரோகங்கள் செய்தார்கள் அல்லவா, அவர்களுக்கான நல்ல பாடத்தினை புகட்டச் சொன்னதும் கண்டிப்பாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்றை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க கேட்டிருக்காய் அல்லவா?
அதையும் நான் நிச்சயமாக உனக்கு ஒப்படைக்கப் போகிறேன். உன்னுடைய ஆசையிலும் பொதுநலத்தோடு நியாயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. என் குழந்தையே, அப்படிப்பட்ட என் குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுவது என்னுடைய முதல் கடமை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன் வேண்டுதலை நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்கமே, இப்பொழுது இருந்து நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? நம் அப்பனிடத்தில் நாம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் மிக விரைவாகவே பலிக்கப் போகிறது. நீ அதிகபட்சமாக என்னிடத்திலே கேட்கின்ற வேண்டுதல் நல்லதொரு வாழ்க்கை துணை அமைய வேண்டும், குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டும், எல்லா செல்வ வளங்களும் கிடைக்க வேண்டும் என்றுதான் என்னிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? சில குழந்தைகளுக்கு ஏற்கனவே அமைந்த வாழ்க்கை நல்லபடியாக அமைந்து கொண்டிருப்பதும், இனிமேல் செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட நல்ல முன்னேற்றத்தையும் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்றம் இவற்றை எல்லாவற்றையும் என்னிடத்திலே கேட்கின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அப்பனிடத்திலே வரும்போது நிச்சயமாக அது வெற்றி பெறும். அதுவெல்லாம் நல்லபடியாக நிறைவேறத்தான் போகிறது. எதற்காக நீ வருந்தி நின்றாயோ, எதற்காக எத்தனை எத்தனை வேதனைகளை எல்லாம் நீ பட்டாயோ, அதற்கான நல்லதொரு மருந்தினைத்தான் நான் நிச்சயமாக உன்னிடத்திலே கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து அதிலே வெற்றி பெறுவதில்தான் உனக்கான சந்தோஷம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் உனக்கான சவால்களை எல்லாம் சமாளித்து அதிலே தீர்வு பெற்று நீ முன்னேறி வருகிறாயோ, அப்பொழுது உனக்கான சந்தோஷம் மட்டும் கிடைப்பது இல்லாமல் அதிலே உனக்கு நல்ல அனுபவம் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, தைரியசாலி என்றும் சாமர்த்தியசாலி என்றும் உன்னை போற்றப் போகிறார்கள். அதனால் உனக்கு கஷ்டங்கள் வருகிறதே என்று நீ ஒருபோதும் வருந்தி நிற்காதே. அனைத்தையும் தாண்டி கிடைப்பதற்கு பெயர்தான் சந்தோஷம் என்பதாகும். என் பிள்ளையே, அது இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு விஷயத்தை நீ எப்பொழுதுமே அடிக்கடி பயன்படுத்த வேண்டும். அது என்ன தெரியுமா? ஒன்று புன்னகை, மற்றொன்று மௌனம். எப்பொழுதும் இவை இரண்டும் உனக்கு மிகப்பெரிய ஆயுதங்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் புன்னகை பல பிரச்சனைகளுக்கு உனக்கு கொண்டு வராமல் தடுத்துவிடும். அதே சமயத்தில் மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உன்னிடத்தில் கொண்டு வரவிடாமல் தடுத்துவிடும். நீ சரியான இடத்தில் சிரித்து விட்டாலே சிலருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகையானது ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமே முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனமானது உனக்கு மிகப்பெரிய ஆயுதம் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மௌனத்தினால் பலருடைய மனநிலையை உன்னால் மாற்ற முடியும். அதனால் பிரச்சனைகள் மேலும் வளராமல் அது சீக்கிரமே முடிவுக்கு வந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேவையில்லாமல் சோதித்து பார்ப்பவர்கள், உன்னை தீண்டி பார்ப்பவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி நான் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே செய்து கொண்டு மௌனமாக இருந்துவிட்டால் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட எவருக்குமே துணிவு இல்லாமல் சென்றுவிடும். அவர்களை அவர்களே அவமானப்படுத்தியதற்கு சமமாக மாறிவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். மற்றவர்களின் நடவடிக்கையை நீ சற்று கவனித்து பார்த்தாலே இந்த இரண்டு ஆயுதங்களும் உனக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்பதை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையின் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சாதாரணமாக வந்து வந்து போகக்கூடியதுதான். ஆனால் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கு போராட வேண்டிய இருக்கிறதல்லவா? அந்த போராட்டமானது உனக்கு எப்பொழுதும் தொடக்கத்தில் கஷ்டமாக இருந்தாலும் அது செல்ல செல்ல உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இந்த போராட்ட காலமானது இதுவரை நடந்த சம்பவங்களிலிருந்து உனக்கு அது முடியப் போகிறது. இனி நல்லதொரு வெற்றியின் படியில் நீ சென்று அமரப் போகின்றாய். உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நீ சொல்ல வேண்டிய ஒரு வாக்கியம் என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்பது ஒரே ஒரு வார்த்தைதான். என் தங்கமே, உன்னிடத்தில் உள்ள திறமையை நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய திறமையையும் உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையும் நீ அறிந்து வைத்திருப்பது உனக்கு மிகவும் அவசியம். உன்னுடைய திறமையை நீ அதிகரித்து கொண்டே சென்றால் உன்னுடைய பலவீனமானது காணாமல் போய்விடும். அதனால் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பலவீனத்தை நீ ஒருபோதும் வளர்த்துவிடக்கூடாது. உன்னுடைய திறமையை மட்டுமே நீ அதிகமாக நினைத்து கொண்டு என்னால் முடியும் என்ற வார்த்தையை உன் மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக நீ செய்ய வேண்டும். அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.